தாம் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை எனில் தமது சட்டையை பிடித்து கேள்வி கேளுங்கள் என திருவள்ளூர் மக்களவை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். திருவள்ளூரில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் ஜெயக்குமார் மோவூர், திருவாலங்கோடு உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தமது தேர்தல் அறிக்கைகளை பத்திரமாக வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள் என கூறினார். தாம் வெற்றி பெற்று வாக்குறுதிகளை நிறைவேற்றாவிட்டால் தாம் திரும்ப வரும்போது தமது சட்டையை பிடித்து கேள்வி கேளுங்கள் என்று தெரிவித்தார்.
ஒவ்வொரு தொகுதிக்கும் எழுதி கொடுத்திருக்கின்றேன். உங்கள் வேலை வாய்ப்பு குறை ஒழியும், உங்களுக்கு நீர் ஒழியும், மற்ற திட்டங்கள் எல்லாம் நிறைய இருக்கின்றன. ஒவ்வொரு தொகுதிக்கும் எதை எதை செய்ய போகின்றேன் என்று உங்கள் கைகளிலே எழுதி கொடுத்திருக்கின்றேன். அந்த காகிதங்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். எங்கேயாவது வீட்டிலே சொருகி வையுங்கள். நான் வருகின்ற பொழுது அதை எடுத்து, ஏய் தாடிக்கார பயலே, நீ இதை சொன்னாயே செய்தாயா என்று என்னை மூஞ்சிலே அடித்த மாதிரி கேள்வியை கேளுங்கள்.